Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து பூரி, சப்பாத்தி, பரோட்டா, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப பொருத்தமாக இருக்கக்கூடிய ஒரு தக்காளி குருமா தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து தக்காளி குருமா மாதிரி இருந்தாலும் இதோட டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பாயா டேஸ்ட்டில் இருக்கும், ரொம்ப அருமையாக இருக்கும். இதை வந்து ஒரு டைம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் செய்ய சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு அருமையாக இருக்கும். வாங்க இப்போ இந்த டேஸ்டியான தக்காளி குருமா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தக்காளி குருமா பண்ணுறதுக்கு இப்போ ஒரு மிக்சி ஜாரில் வந்து கால் மூடி துருவுன தேங்காய் எடுத்துருக்கிறேன். கூடவே ஒரு நாலஞ்சு முந்திரி எடுத்துக்கோங்க. காரத்துக்கு நாலு பச்சை மிளகாய். இதில் நம்ம வந்து மிளகாத்தூள் எதுவும் சேர்க்க மாட்டோம், அதனால் இந்த மிளகாயோட காரமும் மிளகோட காரமும் மட்டும்தான். அதனால் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட வந்து ஒரு ஆஃப் டீஸ்பூன் வந்து மிளகு சேர்த்துட்டு ஒரு அஞ்சாறு பூண்டு பல்லு நல்லா தோலை உரிச்சிட்டு எடுத்துருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு துண்டு இஞ்சியும் சேர்த்துட்டு லேசாக ஒரு பல்ஸ் மோடில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சதுக்கு அப்புறமா இது கூட வந்து ஒரு ஹாஃப் டீஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக நம்ம தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு, இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுத்ததாக அடுப்பில் ஒரு கடாய் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ஹீட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் இது கூட வந்து சின்ன துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு கல்பாசி, கொஞ்சமாக பிரிஞ்சி இலை எடுத்துருக்கிறேன். இதை இது கூட சேர்த்து விட்டுக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் இது கூட வந்து ஒரு கால் டீஸ்பூன் வந்து மிளகு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாம் எண்ணெயிலே நல்லா பொரியணும், அப்போ தான் நல்லா வாசனையாகவும் நல்லாவும் இருக்கும். இப்போ இது கூட வந்து ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் இது கூட சேர்த்து விட்டு வதக்கிக்கோங்க. நான் இதில் வந்து காய்கறி எதுவுமே சேர்க்கலை. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கேரட்டு, பீன்ஸு இது மாதிரி காய்கறியை சேர்த்துட்டு கூட பண்ணலாம். இப்போ வெங்காயம்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட வந்து ஒரு மூணு மீடியம் சைஸ் தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப குட்டியாக கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை, ஒரு மீடியம் சைஸில் கட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். ரொம்பவும் வதக்கணும்னு அவசியம் இல்லை. இது மாதிரி லேசாக பிரட்டி விட்டிங்கன்னா போதும். இப்போ அடுத்ததாக நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கிற அந்த தேங்காய் பேஸ்ட்டை வந்து இது கூட சேர்த்து விட்டுக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா மிக்சி கப்பையும் அலசிட்டு தண்ணி சேர்த்துக்கிறேன். கூடவே பாயாவுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து இந்த முந்திரியெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால நல்லா திக்னஸாகவே இருக்கும். அதனால் உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா ஒரு முறை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இதுக்கு பாயாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து விட்டு ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம மூடி வச்சுக்கலாம். இப்போ அடுத்ததாக அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ இது நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள், நல்லா ஒரு திக்னஸாகவும் இருக்குது. இப்போ இது கூட வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்து விட்டு ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா அடுப்பை வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ரொம்பவே டேஸ்டியான தக்காளி பாயா வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து தக்காளி குருமான்னு கூட சொல்லலாம். ரொம்பவே அருமையாக இருக்கும். காய்கறி இல்லாத டயத்தில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே அருமையாக இருக்கும். இந்த ரெசிபியை வந்து நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Anand life style சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.